டேய் என்னடா song இது?
மாபெரும் ஐட்டம், மாபெரும் ஐட்டம்.
நாம ஒரு சில songs எல்லாம் கேட்டால் நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருங்க. ஏன்னா அப்படிதான் பாட்டவே எடுத்து வச்சிருப்பானுங்க.
அங்க பார்த்தா மட்டனு சுக்கா, இங்க பார்த்தா சிக்கனு துக்கா, எங்க தான் பாப்பா.
டேய் எப்படா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் போட்டு பாட்டு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படிப்பட்ட funniest songs தான் இந்த video நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு video பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன பரத்திக் சனம் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்ல ஒரு அஞ்சு song இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த லடிக்கி லடிக்கி song.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி
என்ன லடுக்கி,
நான் ஜீன்ஸ் போட்டு வெள்ள கொலுசு.
சும்மா கைக்கு வந்த வார்த்தையெல்லாம் எடுத்து போட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? கண்ணுக்குட்டி பேருக்கு இருக்கி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிரிக்ஸா போட்டு வச்சிருக்கீங்களேடா.
லடுக்கி லடுக்கி
என்ன லடுக்கி,
இந்த கண்ணுக்குட்டி பேருக்கு இருக்கி.
ரத்தம் சத நாடி நரம்பு எல்லாத்துலயும் மாயவெறி ஏறினால தான் இப்படி ஒரு கொடூர கவிதை எழுத முடியும் சார்.
அடுத்ததான் இந்த பாட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஒரு தெலுங்கு பாட்டை தமிழ்ல ரீமேக் பண்ணி பார்த்திருப்பீங்க, ஒரு மலையாள பாட்டையும் தமிழ்ல ரீமேக் பண்ணி பார்த்திருப்பீங்க, இவ்வளவு ஏங்க ஒரு ஹிந்தி பாட்டையும் ஒரு இங்கிலீஷ் பாட்டையும் தமிழ்ல ரீமேக் பண்ணி பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு தமிழ் பாட்டையே தமிழ்ல ரீமேக் பண்ணி பார்த்திருப்பீங்களா? அந்த சம்பவம் இங்க நடந்திருக்குங்க.
என்னடி சொல்ற? என்னடி சொல்ற?
நீங்க இந்த மியூசிக்கை பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது எந்த படத்தோட மியூசிக் அப்படின்னு. thalapathy நடிச்ச போக்கிரி படத்துல வர நீ முத்தமொன்று குடுத்தாய் பாட்டோட மியூசிக் தாங்க.
நீ பக்கம் வந்த பகலே வெண்ணிலா.
Fantastic, super, mind blowing, unbelievable.
இந்த பாட்டை நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம தமிழ் பாட்டோட ஈக்குவலாவே டப் பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல இந்த பாட்டு
நல்லா இருக்கு. நல்லா தானே இருக்கு? நல்லா நல்லா இருக்கு.
காதல் என்பது நம் மதம், நாளை வாழப் போவது நம்மினம்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற song. இந்த பாட்டு என்னமோ ஒண்ணுதாங்க, ஆனா இந்த பாட்டு நம்ம பார்க்க போற song ரவிதேஜா நடிச்ச கதர்நாக் படத்துல வர இந்த சாங்கை நீங்களே பாருங்களேன். என்னடி சாமி சாங்க போய் இப்படி பண்ணிட்டீங்களேடா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா?
லவ் செய்யும் பசங்களுக்கோ கொண்டாட்டம், லவ் செட் செய்யும் பசங்களுக்கோ திண்டாட்டம்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போறது thalapathy நடிச்ச சிவகாசி படத்தை அப்படியே சரவடின்னு சொல்லி டப் பண்ணாங்க.
வேலை பார்த்திருக்க நீ? என்ன
இந்த சரவடி படத்துல லாலிபப்பு லாலிபப்புன்னு சொல்லிட்டு ஒரு song பண்ணியிருப்பாங்க, நீங்களே பாருங்க.
லாலிபப்பு லாலிபப்பு வாங்கி தருவியா, ஊட்டி விடுவியா, ஊட்டி விடுவியா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற song thalapathy நடிச்சு லியோ படத்துல வர சிங்கம் இறங்கின காட்டுக்கு விருந்து அப்படிங்கிற ஒரு மாசான சாங்கை இவர் எப்படி பாடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன்.
சிங்கம் இறங்குன காட்டுக்கு விருந்து, இவன் வேட்டைக்கு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூஸ்.
ஒரு மாசான சாங்க சாமி டியூனை போட்டு இப்படி பண்ணிட்டீங்களேடா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
செதறனும் பயந்து பெரும் புள்ளி எல்லாம் முற்று புள்ளி.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற song ராம் சரண் நடிச்சு தமிழ் டப்புடு மூவியான நாயக் படத்துல வர இந்த சாங்க பாருங்களேன்.
அடிச்சா சமகிக்கு வாடன்.
டேய் என்னடா லைன் இது, எப்படா இப்படியெல்லாம் எழுதுறீங்க?
நாயக் எதுக்கும் நாலாயக்.
வார்த்தைகள் வார்த்தைகள் எப்படி இருக்கும்?
அடுத்ததான் நம்ம பார்க்க போற song யுபேந்திரா நடிச்சு யூஎன் படத்துல ஜிபி முத்துவா மதுரை முத்துவா அப்படின்னு கேட்கறதெல்லாம் ஒரு சாங்கா வச்சிருப்பானுங்க.
என்ன ஜிபி முத்துவா இல்ல என்ன மதுரை முத்துவா.
அப்புறம் அதே சாங்ல thalapathyயோட கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் வச்சிருப்பாங்க. அதாவது வெற்றிக்கு பக்கத்தால இக்கு போடாம இட்டிருப்பாங்க. அதை கூட அந்த சாங்ல troll பண்ணியிருப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
கட்சி ஒண்ணு தொடங்கிடலாம், இக்கு போட மறந்திடலாம்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போற song லாரன்ஸ் நடிச்சு காஞ்சனா டூ படத்தை கல்பனா டூன்னு சொல்லி டப் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல வர சாங்கை நீங்களே பாருங்களேன். இந்த பாட்டுல அப்பவே வந்து tvk கட்சியோட கொடியை வச்சு ஆடி இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த songs ல எது ரொம்ப funniest songs னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.